Good morning students. இந்த வீடியோவில் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் உள்ள ஒரு முக்கியமான ப்ராப்ளத்தை பார்க்க போகிறோம். கொஸ்டின் இதுதான். இதை வந்து புக்கில் வந்து கான்ஜுகேட்டுங்கிற ஐடியாவை யூஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க. பட் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரோட Modulus அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாடுலஸ்ங்கிற ஐடியாவை பயன்படுத்தி இதை செய்ய போகிறோம். ஓகேவா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். X plus iy equal to a plus ib by a minus ib. ஓகேவா? இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும், x square plus y square is equal to 1ன்னு ப்ரூவ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நாம் என்ன பண்ணுறோம், இதை எடுத்துக்கிறோம். ஓகேவா? Taking modulus on both sides, ரெண்டு பக்கம் Modulus எடுக்கிறோம். ஓகேவா? அப்போ இந்த ஸ்டெப் கிடைக்குமா? ஓகே, ரைட் சைடு என்ன பண்ணுறோம், நம்ம மாடுலஸை தனித்தனியாக அப்ளை பண்ணுறோம். நியூமரேட்டர் தனியாக, டினாமினேட்டர் தனியாக அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் பாருங்கள், Modulus எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்ங்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரோட Modulus என்ன வரும், square root of real part square plus imaginary part square, அப்படி தானே? அப்போ என்ன வரும், square root of x square plus y square. அதே மாதிரி இதோட Modulus என்ன வரும், square root of a square plus b square. அதுக்கப்புறம் இதோட Modulus என்ன வரும், square root of a square plus minus b the whole square. Okay, so minus பியை ஸ்கொயர் பண்ணும்போது என்ன கிடைக்கும், பி ஸ்கொயரா? அப்போ அடுத்த ஸ்டெப்பில் இந்த மாதிரி வந்துடுமா பாருங்கள். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுறோம்னா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். ஓகே, ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், ஸ்கொயர் ரூட் எலிமினேட் ஆகி இந்த மாதிரி கிடைக்கும். Okay, x square plus y square equal to a square plus b square by a square plus b square. So a square plus b square numerator denominator ரெண்டையும் கட் பண்ணும்போது ஸோ நமக்கு என்ன கிடைக்குன்னா x square plus y square equal to 1ன்னு கிடைக்கும்.